அனைவருக்கும் வணக்கம்ங்க. 14/8/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயோ இல்லை கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஈத்துங்க, கடைமுளைப்புங்க, 9 மாதம் சினைங்க, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 10 to 11 litre கறந்துன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாம் நீத்துங்க. ரெண்டாம் நீத்து 9 மாதம் சினை, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு தலையீத்துலேயே 10 லிட்டர் கறந்துருக்குதுங்க. நல்ல பெருவட்டான மாடுங்க. அதே சமயம் நல்ல உடசலான மாடு. நல்ல காம்பு காம்பு இடைவெளி இருக்குங்க. ஒவ்வொரு காம்புக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 inch இடைவெளி இருக்குங்க. சரிசமமாக 4 காம்பு அளந்து வச்ச மாதிரி இருக்கும். நல்ல தெளிவான மாடு, நல்ல பெருவெட்டும் கூடங்க. பால் தேவைக்காக வட இந்திய மாடு தேடுறீங்க, இளம் மாடாக, கால் அணைக்காத மாடாக, பாலும் நல்லா அதிகமாக இருக்கிற மாடி இளம் பொருளாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக எப்போ வேணாலும் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கலாமுங்க. இல்லை வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன நகர்வுகள் இருக்குது அப்படின்னா ஒரு 4 நாளைக்கு அணைச்சிக்கிறேங்க. சீம்பால் முழுமையாக கறந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இயல்பாக கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். பொறுமையான மாடுங்க. அதே சமயம் நல்ல பெருவெட்டு மாடு, தோல் நைஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 69,000 ரூபாய்ங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடு, நல்ல தோல் நைஸுங்க, புறமடி அருமையான மடி, வாழை இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் தலையத்தில் கறந்துருக்குறாங்க. இப்போ ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. தலைச்சன்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடும் 6, 5, 11 லிட்டர் வரைக்கும் பீச்சி இருக்குதுங்க. நல்ல மடித்தொகைங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் டைமுங்க. நாளைக்கே கூட போடலாமுங்க. நல்ல மடித்தொகையில் தெளிவான மாடு. இந்த இதெல்லாம் நல்லா பக்குவமாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 12லேருந்து 14 லிட்டர் கறவை கறக்கக்கூடிய மாடு. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, பல்லு 6 பல்லு, ஈத்து ரெண்டாம் ஈத்து. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு தலையீத்துலேயே 11 கறந்துருக்குதுங்க. நல்ல மாடு, வெயிட்டு கணத்துலேயும் அகலத்துலேயும் தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் தாராளமாக பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறதுனாலும் தாராளமாக பண்ணிக்கலாமுங்க. பால் தேவைக்காக வட இந்திய மாடு தேடிட்டுருக்கிறீங்க, லோக்கல்லே பிறந்து வளர்ந்த மாடாக, நல்ல தீவன தண்ணி எடுக்கிற மாடாக, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இந்த மாடும் அப்படி தானுங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன நகர்வுகள் இருக்குன்னா ஒரு வாரம் கயிறு தொடுத்துக்கிட்டு கறங்க.
மறைவான இடத்துல வச்சு பால் கறங்க. ஏன்னா மடி நல்லா பெருசாக இருக்கிறனால நம்ம வந்து எல்லாத்தோட பார்வையும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. கண் திருஷ்டிங்கிறது மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக நம்ம எல்லாத்துக்கும் அதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னா மாட்டை வந்து பார்க்குறாங்கன்னா நிறைய மாடுகள் அந்த அன்னைக்கோட பாலுக்கு நிற்காமல் போகிறதெல்லாம் நிறையா இருக்குதுங்க. அதனால் மறைவான இடத்துல பால் கறங்க. மாடு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கிங்க. எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து காட்டினீங்கன்னா சில மாடுகள் வந்து பாலுக்கு நிற்காமல் போயிடுது, காம்பு கெட்டு போயிடுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கண் திருஷ்டினால நடக்குதுங்க. ஏன்னா அதை நம்ம நிறையா அனுபவ ரீதியாக நிறையா பார்த்துட்டோம், அதை நிறையா கேட்டும் நிறைய பேர் சொல்லியும் நம்ம வந்து உணர்ந்துட்டோங்க. அதனால தான் மீண்டும் மீண்டும் இதை வந்து சொல்கிறோங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 67,000 ரூபாய்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 2 பல்லுங்க, தலையீத்துங்க, 9 மாதம் சினைங்க, நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறா குட்டை மாடுங்க. 2 பல்லு, தலையீத்து, 9 மாதம் சினை. அதிகபட்சம் இன்னொரு 10 நாளில் கன்று போட்டுரும். எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. பியூர் குறா குட்டை கிடாரிங்க. நல்ல திமிழமைப்பில் இருக்குதுங்க, நல்ல குணவனத்தில் இருக்குது, பல்லு பாக்கியில் இருக்குது. 2 பல்லுங்க. இன்னும் வந்து 4, 6, 8 பல் சேரும்போது மாடு அகலத்தில் நல்லா உருண்டு வருங்க. ரொம்ப இளம் மாடு, அருமையான பூங்காம்பில் இருக்குங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். பால் தேவைக்காக ஒரு இளம் மாடு, நல்ல அழகான மாடாக தேடுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். குட்டையிலே வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட் குட்டைங்க. இதே மாதிரி வெவ்வேறு ப்ரீடில் குட்டை மாடுகளில் இந்த மாதிரி குறாங்கிறது வந்து கலர் ஷேடாக நம்ம சொல்கிறோங்க. மூக்கு பகுதி, கொம்பு பகுதி, காது உள்மடல், கொலாம்பு, வால் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பிங்க் நிறத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லா ப்ரீட்லேயுமே வருங்க. இது ஒரு குட்டையில் ஒரு தெளிவான ஒரு கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. தெளிவான ஒரு குறா குட்டை கிடாரி, 2 பல்லுங்க, 10 நாளில் கன்று போட்டுரும். மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, இதுவும் ஒரு புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு பியூர் குறா குட்டை கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பியூர் பிங்க் கலரில் இருக்குங்க. காது உள்மடலுங்க, 4 கொலாம்பு, மூக்கினுடைய மேல் பகுதி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குறாவுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அதில் ஒரு குட்டை கிடாரி கன்றுங்க. உங்களுக்கு தேவைப்படுது வீட்டுக்கு அழகு லட்சணமாக ஒரு நல்ல குறா குட்டை கிடாரி கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இது புங்கனூர் ஊசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல ஒரு குறா குட்டை கிடாரி கன்று. வயசு வந்து பார்த்திங்கன்னா 10 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. விலை 18,000. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ரொம்ப பொறுமையான கன்றுக்குட்டி. நல்ல அழகு லட்சணத்தில் பியூர் ஒயிட்டில் குட்டை கிடாரி கன்று வீட்டுக்கு வளர்த்துறதுக்கு புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த கன்று வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை 18,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. வெளார கொம்பு மயிலை மாடுங்க. 7 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்குங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. உழவுக்கு வலது பக்கமும் போகும், இடது பக்கமும் போகும். நல்லா உழவுக்கு போகக்கூடிய மாடு. மாடு நல்ல பெருவெட்டு மாடும் கூடங்க. மூணாவது ஈத்துங்க. 7 மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்கும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பல் வந்து இப்போ தான் கடை சேர்ந்துருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறீங்க. பால் தேவைக்காக மாடு வேணும்னு நினைக்கிறீங்க. ஏற்கனவே ஒரு மாடு இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவையில் வேணும். வாங்கக்கூடிய மாடு நல்ல அழகு லட்சணமான மாடாக, கால் அணைக்காத மாடாக, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி, நேரம் 2 லிட்டர் கறவையில் இருக்கிற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க.
ஏன்னா காங்கேய மாடுகளுடைய எண்ணிக்கை படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. நல்ல மாடுகளை நம்ம வந்து நல்ல விலை கொடுத்து வாங்கக்கூடிய சூழலாக இருக்குது. ஏன்னா சந்தை மதிப்பும் நம்ம வந்து வீட்டில் வாங்குகிற மதிப்பும் மாறுதலாக இருக்குதுங்க. நம்ம போய் ஒரு மாட்டை விலை கேட்குறதுக்கு முன்னாடி மற்ற மாவட்டம் மற்ற மாநில வியாபாரிகள் மாடு அது செனையா செனை இல்லையான்னு பார்த்து அவங்க வந்து ஒரு விலையை வந்து கேட்குறாங்க. அது நம்ம வாங்குகிற விலையோடவே கண்டிப்பாக ஜாஸ்தியாக தான் இருக்குதுங்க. அதனால தான் இன்றைக்கி நல்ல மாடுகளை, அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி 6 மாதம் 7 மாதம் செனை மாடுகளை நம்ம வாங்கவே முடியறது இல்லைங்க. இனிமேல் காங்கேய மாடு வேணும்னா இந்த மாதிரியான இளம் செனை மாடுகளையும் நீங்கள் 1 2 வாங்கி வச்சுருந்தீங்கன்னா தான் இன்னும் 2 வருஷம் கழித்து மாடுகள் நம்ம தேவைக்கு வாங்க முடியுங்க. ஏன்னா ரொம்ப எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கேயங்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். உழவுக்கு வலது பக்கமும் போகும் இடது பக்கமும் போகும்னு மாட்டுக்காரர் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பூட்டி ஓட்டி பார்க்கலாம், ஆனால் தெளிவாக ஓட்டும் போகும்னு சொல்லியிருக்காங்க. உழவு கழுத்தும் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க. பியூர் ரெட் சிந்தி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 5 நாள் ஆன காலக்கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் 5 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு கடை முளைப்புங்க. பியூர் ரெட் சிந்திங்க. நல்ல பெருவட்டான மாடுங்க. இரட்டை நாடி உடம்பு, இரட்டை திமிழ், பூங்காம்பு, அருமையான தமிழ் அமைப்பு. கண்ணும் வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய கன்று, காலை கன்று. பால் வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 10, அதிகபட்சம் ஒரு 12 லிட்டர் பால் பீச்சலாம். நல்ல வெயிட்டு குணத்தில் தெளிவான மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எப்போ வேணாலும் வாங்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுங்கள், வந்து 2 நேரம் கறந்து பாருங்கள். பாலுக்கு உங்களுக்கு நிற்கலையா கண்டிப்பாக அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கோங்க. நம்ம அட்வான்ஸை வச்சுக்கிட்டு இந்த மாட்டுக்கு மேலே அந்த மாடு மாற்றுங்க அப்படின்லாம் எதுவும் சொல்ல மாட்டோம். நேரில் வரல, வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுறீங்க, பிடிக்கலையா அரை மணி நேரத்தில் கூப்பிட்டு சொல்லி நீங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாள் கழித்து 2 நாள் கழித்து ஏதாவது ஒரு சூழல்னால் மாடு வேண்டான்னு நீங்கள் சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்குதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ரெட் சிந்தி மாடு, நல்ல பெருவெட்டு மாடும் கூடங்க. மாடு சினையே இல்லைனாலும் கண்ணே இல்லைனாலும் சந்தை மதிப்பாக ஒரு 55,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு வெயிட்டு கணத்தில் இருக்குது. பால் தேவைக்காக தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 74,000 ரூபாய்ங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதுகில் ஏறு புறான் இறங்கு புறான் 2 சுழியும் பாசிங் சுழி மாதிரி ஜோடியாக இருக்குங்க. அதனால் கழிப்பு கிடையாதுங்க. 2 சுழி முதுகில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு முன்னாடி ஒன்று கிடையாது. ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் ஜோடியாக தான் இருக்குங்க. அதனால் எந்த கழிப்பும் கிடையாதுங்க. கண்ணுக்கு மட்டும்தானுங்க. மாட்டுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. தெளிவான மாடு, ப்ரீடு குவாலிட்டியான மாடு, பியூர் ரெட் சிந்தி மாடுங்க. பெருவெட்டு மாடும் கூட கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். வெச்ச காலம் எடுக்காதுங்க. அந்தளவுக்கு ஒரு குணமான மாடுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து ஒரு பால் மயிலை மாடுங்க. 10 நாள் ஆன குறா கன்று காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்கணுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஒரு 3 லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. நல்லா கறக்கிறவங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கால் அணைச்சி கறக்கிற மாடு தான் சிறந்த மாடுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஈ கடிக்குது, கொசு கடிக்குது, ஒரு வண்டி வாகனம் வருது, ஒருத்தர் வந்து திடீர்னு ஒரு சத்தம் வருது, மாடு நகராமல் இருக்கிறதுக்கு நம்மளுடைய பாதுகாப்புக்கு தான் அந்த காலத்தில் வந்து கால் அணைச்சி கறக்கிற மாட்டை எல்லாருமே நாட்டு மாடுனா அணைச்சி கறக்கணும்னு கொண்டு வந்தாங்க. ஆனால் காலப்போக்கில் கலப்பின மாடுகளுடைய எண்ணிக்கை அதிகமாக ஆக நாட்டு மாடு கால் அணைக்கிறதுனா யாரும் விரும்புகிறதே இல்லைங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி தான் லோ பட்ஜெட் மாடு தாங்க இது. ஈத்து மூணாம் ஈத்து கன்று காலை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்கணும். காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 பீச்செலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு தெளிவான மாடு. எறும்பாலாட்டு இருக்குங்க பால். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய். சந்தையில் கொண்டு போய் பிரித்து விற்றா கூட இந்த இதே விலைக்கு விற்குங்க. பாலை கறந்துட்டு விற்றிங்கன்னா மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. இன்னும் வந்து ஒரு 5 to 6 ரூபா சேர்ந்து தான் விற்குமா ஒழிஞ்சு நஷ்டங்கிறது வராதுங்க. 1.5 1.5 லிட்டர் கறவை கால் அணைச்சி கறக்கணும். மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். வந்து 2 நேரம் கறந்து பார்த்தே நீங்கள் செக் பண்ணி கூட வாங்கிட்டு போகலாமுங்க. தெளிவான மாடு. விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க.